G F C Group of Schools இயற்கை விழிப்புணர்வு நிகழ்ச்சி. நமது பள்ளியின் தாளாளர் திரு கே என் ரங்கநாதன் அவர்கள், திருமதி ஆர் மீராபாய் நிர்வாக இயக்குநர்கள், திருமதி எம் ஆர் சந்தோஷினி மற்றும் திரு ஆர் கார்த்திகேயன் ஆகியோரின் தலைமையில் நமது மாணவ மாணவியர்கள் செங்குன்றம் மற்றும் மீஞ்சூர் பேருந்து நிலையங்களில் இயற்கை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் மக்களிடம் உரையாற்றினர். இந்நிகழ்வில் மாணவர்கள் இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் பற்றி மக்களுக்கு எடுத்துரைத்தனர். இயற்கை காப்போம் என முழக்கமிட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சுமார் மூவாயிரம் பொதுமக்களுக்கு மோர் வழங்கினர். இது மகிழ்ச்சியுடன் வரவேற்கப்பட்டது. இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்த உதவிய திரு ராஜேஷ், திருமதி சாருபிரியா, திருமதி புஷ்பா, திரு புகழ், திரு சந்தோஷ், திருமதி ரேணுகா, திருமதி சரண்யா மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த பாராட்டுக்கள்.